ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான புகழ்பெற்ற கோவிலை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலைகளை கொண்டு நம்ம அர்ச்சனை செய்வோம். பெருமாளுக்கு துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்வோம். தமிழகத்திலேயே சிவபெருமானுக்கு துளசி இலைகளால் அர்ச்சனை செய்யப்படும் ஒரே கோயில் அது எங்கே இருக்குது, அதோட சிறப்புகளை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த புகழ்பெற்ற கோவிலோட பெயர் வந்து துளசீஸ்வரர் கோவிலுங்க. அது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. சென்னைக்கு அடுத்த செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிங்கப்பெருமாள் கோவில் இருக்குங்க. இங்கிருந்து வல்லக்கோட்டை போகிற பாதையில் இருக்குங்க துளசீஸ்வரர் திருக்கோயில். அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லுதுங்க தல புராணம். பௌர்ணமி அன்னைக்கு அர்த்தஜாம வழிபாட்டு வேலையில் வெள்ளை அரளி மலர் சாத்தி துளசியால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் ஒளிமயமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கைங்க. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடந்தபோது அதை பார்க்கறதுக்காக எல்லாருமே வந்து கைலாய மலையில் வந்து குவிஞ்சிடுறாங்க. இதனால் வடக்கு பகுதி தாழ்ந்தும் தென்பகுதி உயர்ந்தும் காணப்படுதுங்க. உலகம் வந்து சமநிலையை அடைவதற்காக குரு முனிவரான அகத்தியரை சிவபெருமான் வந்து தென்பகுதிக்கு போகும்படி சொல்றார். அதன்படி கைலாயத்திலிருந்து தென்பகுதிக்கு புறப்பட்டு போறார் அகத்தியர். வரும் வழியிலெல்லாம் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து கொண்டு வழிபட்டுக்கிட்டே வராருங்க. இப்படி அவர் நூற்றி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்துள்ளதாக சொல்லப்படுதுங்க. அதில் ஒன்று தான் இங்கே இருக்கிற துளசீஸ்வரர் என்ற பெயரில் இருக்கிற சிவலிங்கங்க. அகத்தியர் வந்து இந்த பகுதிக்கு வந்தபோது சிவலிங்க பூஜை செய்ய வந்து நினைக்கிறார். ஆனால் இந்த பகுதி ஃபுல்லாகவே துளசி செடிகளால் சூழப்பட்டு இருந்ததாங்க. அந்த டைமில் அங்கே வந்து ஈசனோட அசரீரி கேட்குதாங்க. அகத்தியா, என்னை தேடி எங்கும் அலைய வேண்டாம், நான் இங்கே தான் துளசி செடிகள் சூழ மறைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிருச்சாங்க. ஈசனோட அந்த அசரீரி குரல் கேட்ட திசையை நோக்கி போறார் அகத்தியர். துளசி செடிகளுக்கு மத்தியில் சுயம்புலிங்கம் ஒன்று வந்து தென்பட்டுதாங்க. அந்த பகுதியில் வேற எந்த பூக்களுமே கிடைக்க வாய்ப்பு இல்லாததால் துளசி இலைகளை கொண்டே இறைவனை அர்ச்சனை செய்து வழிபட்டார் அகத்திய பெருமான். சிவபெருமானும் தலை சாய்த்து அகத்தியரோட பூஜையை ஏற்றுக்கொண்டாராங்க. மேலும் சிவசக்தி வடிவமான அர்த்தநாரீஸ்வரர் தோற்றத்தில் அகத்தியருக்கு காட்சி அளித்தார் அப்படின்றதும் தல வரலாறு இருக்குங்க. பிற்காலத்தில் இங்கே ஈசனுக்கு ஆலயம் எழுப்பப்பட்டதாங்க. இன்றும் இத்தல இறைவனுக்கு துளசி இலை கொண்டு தான் அர்ச்சனை செய்கிறாங்களாங்க. பொதுவாகவே சிவபெருமானுக்கு வில்வ இலையால் தான் அர்ச்சனை செய்யப்படும். துளசி இலை அப்படின்றது பெருமாளுக்கு உகந்தது. ஆனால் இங்கு சிவனுக்கு துளசி இலைகளை அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷமாக பார்க்கப்படுதுங்க. துளசியை விரும்பி ஏற்றுக்கொண்டதால் இறைவனுக்கு துளசீஸ்வரர் அப்படின்ற பெயர் வந்ததாங்க.
அதே நேரம் அம்பாளோட திருநாமம் வில்வநாயகி, ஆனந்தவல்லி அப்படின்ற ரெண்டு திருப்பெயரும் உண்டுங்க. துளசீஸ்வரர் திங்கக்கிழமை அன்னைக்கு துளசியால் அர்ச்சித்து வழிபட்டா சிவன் அருள் கிட்டங்க. ஜாதகத்தில் சந்திர பலம் குறைஞ்சிருக்கிறவங்க திங்கக்கிழமை அன்னைக்கு சந்திர ஓரையில் இத்தல ஈசனை துளசியால் அர்ச்சித்து வழிபடலாங்க. இதனால் சந்திர தோஷம் விலகுமாங்க. பௌர்ணமி அன்னைக்கு அர்த்தஜாம வழிபாட்டு வேலையில் வெள்ளை அரளி மலர் சாத்தி துளசியால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் ஒளிமயமான வாழ்வு கிடைக்குங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு இங்கு நாலு கால பூஜை நடைபெறுமாங்க. இந்த நாலு கால பூஜையில் மூணாம் கால பூஜையில் இத்தல ஈசனை வந்து மகாவிஷ்ணு வழிபடுவதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி தனித்துவமான சிறப்பு கொண்ட கோவில்கள் பல இருக்குங்க. இப்படி தனித்துவமான சிறப்பு கொண்ட கோவில்களில் ஒன்று தாங்க இந்த துளசீஸ்வரர் கோவில். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கோவிலில் சிவனுக்கு வந்து வில்வத்தால் அபிஷேகம் செய்யப்படாமல் துளசியால் அபிஷேகம் செய்யறது இன்னும் விசேஷமான பலனை தர்றதாக சொல்லப்படுதுங்க. இந்த சிவலிங்கத்தோட உயரம் வந்து ஐந்தடி உயரம் கொண்டதாக சொல்லப்படுதுங்க. இதனுடைய ஆவுடையார் சதுர வடிவில் வந்து அமைஞ்சிருக்குமாங்க. துளசீஸ்வரர் வந்து கிழக்கு நோக்கி அமர்ந்திருந்தாலும் சற்று ஈசானிய மூலையை நோக்கி திரும்பி இருப்பாராங்க. தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையானதாக சொல்லப்படும் இந்த கோவில் வந்து விக்ரம சோழன் காலத்தில் கட்டப்பட்டதாக புராண வரலாறு சொல்லப்படுதுங்க. இன்று கொளத்தூர் அப்படின்னு அழைக்கப்படும் இந்த கிராமத்தோட புராண பெயர் வந்து செம்பியன் கொளத்தூர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செம்பியன் அப்படின்றது சோழ மன்னர்களை குறிக்கும் பெயருங்க. சாம வேதம் படித்த பண்டிதர்களுக்கு புகழ்பெற்ற ஊர் இந்த செம்பியன் கொளத்தூர் அப்படின்ற ஊருங்க. இந்த ஊர்ல வில்வவன நாயகி சமேத துளசீஸ்வரர் கோவிலை போல அமுதவல்லி தாயார் சமேத திருநாராயண பெருமாள் கோவிலும் ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு கோவிலுங்க. சிங்கப்பெருமாள் கோவிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. காலையில் தினமும், அதாவது திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை காலையில் எட்டு மணி முதல் பத்து மணி வரையிலும், மாலை வேளையில் ஐந்தரை மணி முதல் ஏழரை மணி வரையிலும் இந்த கோயில் வந்து நடை திறந்திருக்குங்க. விடுமுறை நாட்களில் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வர்றதுனால பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும் இந்த கோவில் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த தனித்துவம் அடைந்த தமிழகத்தில் இருக்கிற இந்த கோவில், அதாவது வந்து துளசி இலைகளால் அர்ச்சனை செய்யப்படும் இத்தல ஈசனை யாரெல்லாம் வழிபாடு செஞ்சுருக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் நாம் எல்லாரும் கூட ஒரு தரம் இத்தல ஈசனை துளசி இலைகளால் அர்ச்சனை செய்து நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற இறைவனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.